இந்திய கடற்படையை மேலும் வலிமைப்படுத்த வருகை தரும் MH60 ரோமியோ ஹெலிகாப்டர்கள். எதிரிகளின் நீர்மூழ்கி கப்பல்களை தாக்கி அழிக்கும் வல்லமை கொண்ட MH60 ரோமியோ ஹெலிகாப்டர்களை இந்தியாவிற்கு விற்பனை செய்ய அமெரிக்க வெளியுறவுத்துறை சென்ற ஆண்டு ஏப்ரல் மாதம் முதல் வாரத்திலேயே ஒப்புதல் வழங்கியது. அந்நிய நாடுகளுக்கு ராணுவ தளவாடங்களை விற்கும் திட்டத்தின் கீழ் 24 என்ற எண்ணிக்கையிலான MH60 ரோமியோ ஹெலிகாப்டர்களை 17,832 கோடி ரூபாய்க்கு கொடுக்க அமெரிக்க வெளியுறவுத்துறை ஒப்புதல் அளித்துள்ளது. இந்த ஹெலிகாப்டர்களால் எதிரிகளின் நீர்மூழ்கி கப்பல்களை கண்டறிந்து அதனை பின்தொடர்ந்து தாக்கி அழிக்க முடியும். மேலும் MH60 ரோமியோ ஹெலிகாப்டர்களில் வானிலிருந்து தரையில் உள்ள இலக்கை தாக்கும் ஹெல்ஃபைபர் ஏவுகணைகள், துல்லிய தாக்குதல் நடத்தும் ராக்கெட்டுகள், MK-54 ரக நீர்மூழ்கி குண்டுகள் போன்ற ஆயுதங்கள் இருக்கும். அமெரிக்க நிறுவனமான லாக்ஹீட் மார்டின் இந்திய கடற்படைக்கான MH60 ரோமியோ மல்டிரோல் ஹெலிகாப்டரின் முதல் படத்தை இந்திய கடற்படையின் வண்ணங்களில் இப்போது பகிர்ந்துள்ளது. 24 ஹெலிகாப்டர்களை வாங்குவதற்கான ஒப்பந்தத்தின் கீழ் இந்தியா இந்த வகை ஹெலிகாப்டர்களை கொள்முதல் செய்ய உள்ளது. வல்லமை மிக்க நீர்மூழ்கி எதிர்ப்பு வேட்டை ஹெலிகாப்டர்கள் இந்தியாவிற்கு தேவை என்பதால் ரோமியோ வகை ஹெலிகாப்டர்களை இந்தியா கொள்முதல் செய்கின்றது. முதன்மை நீர்மூழ்கி எதிர்ப்பு மற்றும் போர் எதிர்ப்பு மேற்பரப்பு ஆயுத அமைப்பாக தற்போது அமெரிக்க கடற்படையில் இவை பயன்படுத்தப்பட்டு வருகின்றன. இந்தியாவிற்கும் அமெரிக்காவுக்கும் சில ஆண்டுகளுக்கு முன் பிரதமர் narendra modi அரசால் செய்து கொள்ளப்பட்ட பரஸ்பர தொழில்நுட்பங்கள், நவீன ஆயுதங்கள் பரிமாற்ற ஒப்பந்தத்தின் கீழ் ஏற்கனவே இருளில் உயரமான மலைப்பகுதிகளில் சண்டையிடும் அப்பாச்சி ஹெலிகாப்டர்கள் இந்தியாவிற்கு வந்தன. இப்போது ரோமியோ ஹெலிகாப்டர்கள் வருகின்றன. இது போர்க்கப்பல்கள் மற்றும் விமானம் தாங்கிகள் ஆகியவற்றிலிருந்து இயக்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்த ஹெலிகாப்டர்கள் இந்திய கடற்படையின் வலுவை பன்மடங்கு அதிகரிக்கும். இது இந்திய பெருங்கடல் பிராந்தியத்தில் சீனா அத்துமீறி வாலாட்டினால் அதன் கொட்டத்தை அடக்கும் வகையில் செயல்படும் என்று நிபுணர்கள் கூறுகின்றனர்.